அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான பீஃப் குழம்பு. இதை நீங்கள் மட்டன், சிக்கன் எதில் வேணாலும் செய்யலாம். வாங்க இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சட்டுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கரை வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூடவே ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு ப்ளஸ் கூடவே ஒரு 4 சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாயம் சேர்த்துட்டு நல்லாமே வதக்கி விட்டுடலாம். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் ஓரளவுக்கு போய் வந்த உடனே ஒரு 3 நல்ல பழுத்த தக்காளியை பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம உள்ளே சேர்த்திட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்திருக்காக நம்ம உப்புமே இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துடலாம். பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டில் சேர்த்திக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி வந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி மேஷ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கறியை உள்ளே சேர்த்திடலாம். நான் வந்து இன்றைக்கி பீஃப் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் எலும்பு, ஈரல் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் ஆன மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் மட்டன், சிக்கன், பீஃப் எதில் வேணாலும் இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ கறியை உள்ளே சேர்த்திட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த கறியோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மசாலா தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் பட்டை கிராம்பு மசாலா, அதாவது பிரியாணி மசாலா இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி 1.5 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 3 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு அந்த கறி கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த குழம்புனா நான் வேறு எந்த மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, பீஃப் மசாலா, எந்த கறி மசாலாமே நான் சேர்க்கல. ஹோம்மேட் மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு தண்ணி லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் ஒரு 5 விசிலும் விட்டு எடுத்திங்கன்னா கறி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக மல்லியில் தூவி சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான பீஃப் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு ஒயிட் ரைஸ் மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வந்து பக்காவாக மேட்ச் ஆகும். பரோட்டா கூட மேட்ச் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ஈஸியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படியே நம்ம சேனல் Aaha World இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். சீக்கிரமாகவே இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான இன்னொரு ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.